السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله وما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமிருக்கின்றோம். இந்த நல்ல தருணத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களுக்கு உபதேசிக்கின்ற மிகவும் முக்கியமான ஒரு அறிவுரை என்னவென்றால், மனிதர்கள் தாங்கள் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை மறுமையை இலக்காக கொண்டு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு முக்கியமான உபதேசத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை சொல்றான். நீங்க இந்த உலகத்துல வாழ்வது எதற்காகத்தான்? மறுமைக்காகத்தான். உங்களுடைய வாழ்க்கையை மறுமைக்காக அமைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஒரு பிரதான அறிவுரையாக திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அந்த அடிப்படையில அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் பின்பற்றி வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மறுமைக்காகவே வேண்டி அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல ஓரிரு இடங்கள்ல மட்டும் சொல்லல, ஏராளமான இடங்கள்ல இந்த உலக வாழ்க்கை ஒன்றும் கிடையாது, இது ரொம்ப அற்பமானது, நிலையானது கிடையாது, இதைவிட சிறந்த ஒரு வாழ்வு இருக்கிறது, அதுதான் மறுமை வாழ்வு. அந்த மறுமைதான் சிறந்தது, நிரந்தரமானது, நிலையானது. அதற்காக நீங்க என்ன செய்யுங்க, உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுல நீங்க பார்க்கலாம், சூரா ஆலு இம்ரான் 3வது அத்தியாயம் 14, 15 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் பேசுவான். ஜுயின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத், சில ஆசைப்படும் பொருட்களை நேசிப்பது மனிதர்களுக்கு கவர்ச்சியாக்கப்பட்டது. இந்த உலகத்துடைய வாழ்வு எப்படின்னு சொன்னா, சில ஆசைப்படும் பொருட்களை நேசிப்பது அவர்களுக்கு கவர்ச்சியாக்கப்பட்டுள்ளது. மினன் நிசாஇ பெண்கள், ஒல் பனீன ஆண் மக்கள், ஒல் கனாதீரில் முகந்தரத்தி மினத் ரஹபி ஒல் ஃபில்லா, திரட்டப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளியின் குவியல்கள், ஒல் ஹைலில் முசவ்வமா, அதாவது அழகிய குதிரைகள், ஒல் அன்ஆம் கால்நடைகள், ஒல் ஹரஸ் விளைநிலங்கள். இதையெல்லாம் மனிதர்கள் நேசிப்பது அவர்களுக்கு கவர்ச்சியாக்கப்பட்டுள்ளது. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஸாலிக மத்தாவுல் ஹயாத்தி துன்யா, ஸாலிக மத்தாவுல் ஹயாத்தி துன்யா, இவை உலக வாழ்க்கையின் வசதிகள். இதெல்லாம் என்னது? இந்த உலகத்துடைய வசதிகள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு இந்தஹு ஹுஸ்னுல் மஆப், அல்லாஹ்விடம் இருக்கிறா இல்லையா, அதுதான் மிகச் சிறந்த புகலிடம். அல்லாஹ் கிட்ட இருக்கிறது தான் அழகிய புகலிடம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்துல சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து பேசுறான், குல் அவ் நப்பியுக்கும் பி கைரி மின் தாலிக்கும், இவற்றை விட சிறந்ததை உங்களுக்கு நான் அறிவிக்கவா? அல்லாஹ் கேட்கிறான், இதை விட சிறந்ததை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? லில்லதீன தகௌ இந்த ரப்பிஹிம் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்தி அல் ஹல்லன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா, இரையச்சமுடையோருக்கு தமது இறைவனிடம் சொர்க்கங்கள் உள்ளன, அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும், அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். ஓ அஸ்வாஜு முத்தஹரா ஓ ரிதுவானும் மினல்லாஹ், தூய துணைகளும் அல்லாவின் பொருத்தமும் அவர்களுக்கு உண்டு. வல்லாஹு பசீரும் பில் இபாத், அடியார்களை அல்லாஹ் பார்ப்பவன் என்று நபியே நீர் கூறுவீராக. விளங்குதா உங்களுக்கு? அதாவது உலகத்துடைய கவர்ச்சியை பத்தி எல்லாம் சொல்றான். உலகத்துடைய அந்த பொருளாதாரம், அந்த பொருட்கள், உங்களுடைய மக்கள், உங்களுடைய பெண்கள், உங்களுடைய விளைநிலங்கள், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரியமா இருக்கும். இதெல்லாம் இந்த உலகத்துடைய வசதிகள். ஆனால் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறதா இல்லையா, அது ரொம்ப சிறந்த ஒரு புகலிடம் சொல்லிட்டு சொர்க்கத்தை பத்தி எல்லாம் அங்க சொல்லி காட்டுறோம். அன்புக்குரியவர்களே, அதே மாதிரி இன்னொரு அத்தியாயம் சூரா அன்-நிசா 4வது அத்தியாயம் 77வது வசனத்துல அல்லாஹ் பேசுறான், குல் மதாஉ துன்யா கலீல் வல் ஆஹிரா ஹைருல் லிமன் இத்தகா வலா துல்லமூன ஃபதீலா. இவ்வுலக இன்பம் சொற்பமானது. இந்த உலகத்துடைய இன்பம் என்னது? ரொம்ப சொற்பமானது. இரையச்சமுடையோருக்கு மறுமையே சிறந்தது, நீங்கள் சிறிதளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள் என்று கூறுவீராக. இந்த வசனத்தை அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுறான். அதே மாதிரி 13வது அத்தியாயம் 26வது வசனத்துல அல்லாஹ் பேசுறான், ஒமல் ஹயாத்து துன்யா ஃபில் ஆஹிரத்தி இல்லா மத்தா. மறுமையுடன் ஒப்பிடுகையில் இந்த உலகத்துடைய வாழ்க்கை ரொம்ப அற்பத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது. இப்படி நிறைய இடத்துல சொல்றான். அன்புக்குரியவர்களே, இந்த மறுமைக்காக நாம் நம்மை இந்த உலகத்துல தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இது நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்றைக்காவது ஒரு நாள் நாம மூத்தா போறோம், சரியா?
நபித்தோழர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதரோடு வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், அவருடைய நிலை எப்படி இருந்தது தெரியுமா? உதாரணத்துக்கு இப்ப நான் ஒண்ணு சொல்றேனே, இப்ப நமக்கு ஒரு செய்தி வந்து சொல்லப்படுகிறது. என்ன செய்தி? நாளைக்கு நீங்க இந்த இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னா நீங்க கண்டிப்பா மௌத்தா போவீங்க அப்படின்னு ஒரு செய்தி சொல்லப்படுது. யாருக்கு மௌத்தா போறது தெரியாது. இது சொல்றது யார் சொல்லுவான்னு சொன்னா இறைவனுடைய தூதர் சொல்லுவாங்க. இறைவனுடைய தூதர் என்ன செய்வாங்க? இப்படி சொல்லுவாங்க, இந்த இடத்துல நீங்க கண்டிப்பா கொல்லப்படுவீங்கன்னு. இப்படி நமக்கு சொன்னா நம்முடைய நிலை எப்படி இருக்கும்? இதே மாதிரி ஒரு சம்பவம் நபித்தோழர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ரசூலுல்லாஹ்வை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏராளமான போர்களை ரசூலுல்லாஹ் கலந்துக்கிட்டாங்க, நிறைய போர்களை கலந்துக்கிட்டாங்க. அந்த போர்ல ஒரு போர் வந்து ரொம்ப வித்தியாசமான போர், முத்தா போர். முத்தா போர் இருக்கா இல்லையா? இது ரொம்ப வித்தியாசமான போர். அந்த போருக்கு ரசூலுல்லாஹ் போல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர்ல கலந்து கொள்ளவில்லை. இந்த செய்தி புகாரில் 4261 செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல்லா இப்னு உமர் அலி அறிவிக்கிறாங்களா, கவனிக்கணும். போருக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, நாளைக்கு போர், இன்னைக்கு ரசூலுல்லாஹ் மக்களை கூட்டி பேசுறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த போர்ல கலந்துக்கல. அப்ப அந்த போருக்கு தளபதியா ரசூலுல்லாஹ் நியமிக்கிறாங்க. இன்னார் இன்னார் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நியமிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மூத்தா போரின் போது ஸைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படை தளபதியா நியமித்தார்கள். ஸைத் பின் ஹாரிசா தான் இந்த போருக்கு படை தளபதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொல்லப்பட்டால், போர்ல அவர் கொல்லப்பட்டால் அடுத்தது யாரு? ஜாஃபர் தலைமை ஏற்கட்டும் ரசூலுல்லாஹ். ஸைத் பின் ஹாரிசா கொல்லப்பட்டால் ஜாஃபர் தலைமை ஏற்கட்டும். ஜாஃபரும் கொல்லப்பட்டால் அப்துல்லா இப்னு ரவாஹா தலைமை ஏற்கட்டும் என்று ஒரு ரெண்டு பேருடைய மூத்த ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இது மாதிரி சொன்னா நம்முடைய நிலை எப்படி இருக்கும்? இவங்க ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி போர்ல இருந்து பின்வாங்கினாங்களா? பின்வாங்கல. போருக்கு போறாங்க. படை தளபதிகளாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் ஒருவேளை கொல்லப்பட்டா அடுத்தது நீங்க, நீங்க கொல்லப்பட்டா அடுத்தது யாரு? அப்துல்லா பின் ரவாஹா கடைசியில பொறுப்பேற்கணும் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி இந்த செய்தியை வாங்கிட்டு அவங்களாம் கிளம்பிடுறாங்க, போருக்கு போயிடுறாங்க. போன ஒன்னா அங்க போர் நடக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த போரை நேர்ல பார்த்து லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் அல்லாஹ் காட்டுறான், அந்த போர் அங்க நடந்துட்டு இருக்கு, வேற இடத்துல நடந்துட்டு இருக்குது. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இங்க உட்கார்ந்து கொண்டு அப்படியே அந்த போரை லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க. இந்த செய்தி புகாரில 3063 செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, முத்தா போரின் போது நிகழ்ச்சிகளை மதீனாவில் இருந்தபடியே நேர்முக வர்ணனையாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எங்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். நேர்முக வர்ணனை அப்படியே பார்க்கறாங்க, பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அந்த உரையில ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்போது இஸ்லாமிய சேனையின் கொடியை ஜெயித் பின் ஹாரிசா எடுத்திருக்கிறாரு. அவர் தான் ரசூல் தலைமைன்னு சொன்னாங்க. அவர் எடுத்திருக்கிறாரு, அவர் கொல்லப்பட்டு விட்டார். சுப்ஹானல்லாஹ். அவ்வளவுதான் மூத்தி. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த முன்னறிவிப்பு அங்க நிறைவேறுகிறது. ஜெயித் பின் ஹாரிசா கொடியை கையில எடுத்திருக்கிறாரு, அவர் வெட்டி சாய்க்கப்பட்டார், பூமியில விழுது அவருடைய உடம்பு, கொல்லப்பட்டு விட்டார். அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பிறகு அதை ஜாஃபர் கையில் எடுத்திருக்கிறார், அந்த சேனையுடைய கொடியை கையில் எடுத்திருக்கிறாரு. ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரியே நடக்கிறாங்க பாருங்க. தலைமைக்கு அப்படியே ஒரு கட்டுப்பாடு, ரசூலுல்லாஹ் சொன்னது அப்படியே செய்யறாங்க. ஜாஃபர் கையில் எடுத்திருக்கிறார், அதை ஜாஃபர் எடுத்த பிறகு அவரும் கொல்லப்பட்டார், அவரும் சஹீதாக்கப்பட்டிருக்கிறாரு. அடுத்தது அப்துல்லா இப்னு ரவாஹா அந்த கொடியை கையில் எடுத்திருக்கிறாரு. சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்போது அவரும் கொல்லப்பட்டு விட்டார். ரசூலுல்லாஹ் சொன்ன 3 பேருமே அந்த போர்ல சஹீதாக்கப்படுகிறார்கள். அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இப்பொழுது அந்த வாளை, அந்த போர் கொடியை யார் எடுக்கணும் ரசூலுல்லாஹ் சொல்லல. ஆனா ஒருத்தர் வாலண்டியரா வந்து ஒருத்தர் எடுக்கிறார். யாரு? யார் அவர் தெரியுமா? அல்லாஹ்வுடைய போர் வாள் என்று அல்லாஹ்வுடைய தூதரால் சிலாகித்து சொல்லப்பட்ட ஹாலித் பின் வலீத் வாலண்டியர் என்ன செய்றாரு? இந்த 3 பேரும் இறந்துட்டாங்க, நம்ம எடுப்போம்னு சொல்லிட்டு அவர் போற அந்த கொடியை எடுத்து என்ன செய்றாரு? அவர் போரிடுகிறார். அதாவது ரசூலுல்லாஹ் அப்படியே சொல்றாங்க. பிறகு ஹாலித் இப்னு வலீத் நம்முடைய உத்தரவு இன்றியே கொடியை எடுத்தார். அல்லாஹ் அவருக்கே வெற்றி வாய்ப்பை கொடுத்தான், வெற்றி பெற்றுட்டார். வெற்றி பெற்றுட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்போது அவர்கள் நம்மிடம் இருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்காது என்றோ, இப்போது அவர்கள் நம்மிடம் இருப்பது அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்காது என்றோ ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லிட்டு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய கண்களை பார்க்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்கள் இருந்து அப்படியே கண்ணீர் சொரிந்து கொண்டிருக்கிறது. இதுதாங்க மூமின்களுடைய வாழ்க்கை. நபித்தோழர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்களா? நாளைக்கு இந்த இடத்துக்கு போகும்போது நீ செத்து போயிடுவ, மூத்தா போயிடுவேன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யாரும் என்ன செய்யல, பின்வாங்கல. என்ன வழங்குது? அல்லாஹ் சொன்னானா இல்லையா? வல் ஆஹிரத்து ஹைரும் அபுகா, இந்த உலகத்தை விட மறுமைதான் சிறந்தது என்பதை அவர்கள் உதட்டளவில் இல்ல, உள்ளத்தளவில் அவர்கள் நம்பியிருந்தார்கள். உதட்டளவில் அவர்கள் நம்பவில்லை, உள்ளத்தில் அவர் அப்படியே ஏந்திருந்தார்கள். அந்த வெளிப்பாடுதான் சஹாபாக்கள் தங்களுடைய உயிர்களை, உடைமைகளை, பொருளாதாரத்தை எல்லாத்தையுமே என்ன செஞ்சாங்க? தியாகம் செய்ய முன் வந்தார்கள். இந்த நிலையில தான் நாம இருக்கிறோம். அல்லாஹ் என்ன செய்யறான்? குர்ஆன்ல பல இடங்கள் நமக்கு சொல்லி காட்டுறான். ஆனா நம்ம போருக்கெல்லாம் போகக்கூடிய நிலைமைலாம் இல்லை. ஃபஜ்ருக்காவது வரலாமா இல்லையா?
போருக்கு போக வேணாம், ஃபஜ்ருக்கு வரணுமா இல்லையா? எனக்கு தூக்கம்தான் பெருசு அப்படின்னு இன்னைக்கு எத்தனையோ சகோதர சகோதரிகள் தூங்கி கழிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த ஃபஜ்ருடைய பாங்குல ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ராவா சேர்க்கப்படும், அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம், தூக்கத்தை விட தொழுகை மேலானது, தூக்கத்தை விட தொழுகை மேலானது. ஆனா நம்முடைய நிலை இப்படி இருக்குது, எனக்கு தொழுகை விட துப்பட்டா மேலானது, போர்வை மேலானது நினைச்சிரோம். ஏராளமான சகோதர சகோதரிகள் இந்த ஃபஜ்ர் தொழுகையை பாழ்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நாம நம்பிக்கை கொண்டிருக்கிறோமே, மறுமைதான் சிறந்தது, மறுமை உண்டு, இந்த உலகத்தை அண்ட சராசரத்தை அல்லாஹ் அழிப்பான், மறுமையில முதல் விசாரணை தொழுகை குறித்து கேள்வி கேட்கப்படும் என்று நம்பி இருக்கிறோம். அந்த நம்பிக்கை எப்படி இருக்குது? இங்கதான் இருக்கு. உள்ளத்துல இருந்தா இப்படி இருப்போமா? சஹாபாக்கள் உள்ளத்துல இருந்தனால போருக்கு போனாங்க. நமக்கு உள்ளத்துல இல்லாதனால, உதட்டுல இருக்கிறதுனால ஃபஜ்ருக்கு கூட வரமாட்டிருக்கோம். இதான் நம்முடைய யதார்த்தமான நிலை. இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சூரா அலால பேசுறான், பல் துஸிரூனல் ஹயாத்த துன்யா, நீங்க இந்த உலகத்தை தான்ப்பா நேசிக்கிறீங்க, இதான் பெருசுன்னு நினைக்கிறீங்க. அட இது ஒண்ணுமே கிடையாது, இது அற்ப சுகம். உல் ஆஹிரத்து ஹைரும் வ அபுகா, மறுமை தான் சிறந்தது, அதுதான் நிரந்தரமானது, அதுதான் நிலையானது என்று அல்லாஹ் நினைக்கிறான். ஏராளமான இடங்கள்ல மறுமைக்காக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்றான். அப்படி மறுமை வாழ்வுக்காக நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.